எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் காலையில் பெண்கள் தூங்கி எழுந்த உடனே செய்கிற முக்கியமான விஷயம் என்னங்க? சமையலறைக்கு போயிட்டு சமையல் செய்கிறது தான் இல்லைங்களா? அப்படி சமையலறைக்குள்ளே போன உடனேம்மா இந்த ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுங்கம்மா. சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அக்னி தேவனான அந்த அடுப்பை பற்ற வைங்க. வீட்டில் பஞ்சம் அப்படின்ற வார்த்தை வரவே வராதுமா. நம்முடைய வீட்டில் நிறைய பண கஷ்டம் இருக்கலாமா, நிறைய கடனும் அதிகமாக இருக்கலாம். இருந்தாலும் சமையலறையில் அரிசி பருப்பு உப்பு வாங்குவதற்கு கூட நம்ம வீட்டில் வந்து நம்ம கையில் பணம் இல்லை அப்படின்ற நிலைமை யாருக்கும் வந்து விடவே கூடாது. அந்த வறுமை அப்படின்றது அவ்வளோ கொடியதுமா. பசியால் அவதிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்மா சமையல் அறையை கோவிலாக மதித்து சாப்பிட்டு அமிர்தமாக நினச்சி மதிக்கணும். அந்த குடும்பமும் சரி, அந்த குடும்பத்திற்கு வணைக்கூடிய அனைத்து பிரச்சனையும் சரி காணாமல் போயிடுமா. முக்கியமாக பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய விஷயத்தை நான் இந்த பதிவில் சொல்கிறேம்மா. இன்னைக்கு நமக்கு நேரம் நல்லா இருக்கும்போது எல்லாம் நல்லதாகவே நடக்குமா. நம்ம செய்யக்கூடிய தவறுகள் கூட தண்டனை நம்மளுக்கு கிடைக்காமே போகலாம். ஆனால் நாம் செய்யும் தவறுகளும் பாவ கணக்குகளுமா பட்டியல சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நேரம் சரியில்லாத போது அது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்து நம்மளை சறுக்க விட்டு கீழே தள்ளி விட்டுருமா. அதனால ஒட்டுமொத்த கஷ்டமும் ஒரே இடத்துல வந்து நம்மளை அழுத்தி முன்னேற விடாமல் பண்ணுறோம். அதனால முடிஞ்ச வரமா தவறு செய்வதை குறைச்சிக்கோங்க. குறிப்பாக வீட்டில் இருக்க பெண்கள் வந்து அலட்சியமாக இருக்கவே கூடாதுமா. நீங்கள் அலட்சியமாக செய்கிற ஒரு ஒரு தவறும் உங்கள் குடும்பத்தை சறுக்கி விட்டுருமா. காலையில் பெண்கள் சமையல் அறைக்குள்ளே சுத்தபத்தமாக தான் செல்லணுமா. அதாவது காலை தூங்கி எழுந்து பல்லு தேய்க்காம முகம் கழுவாம அப்படியே சமையல் அறைக்கு போகக்கூடாது. பூஜை அறைக்கு நம்ம அது மாதிரி போவோமாமா? போக மாட்டோம். ஏன்னா பூஜை அறையில் சாமிங்க இருக்காங்க. அதே மாதிரி தான் சமையல் அறையிலமா அவ்வளோ தெய்வங்கள் இருக்காங்க. நிறைய தானியங்கள் இருக்குது, அரிசி பருப்பு இருக்குது, மகாலட்சுமி இருக்காங்க, குபேரர் இருக்காங்க. சமையலறையில் அனைத்து தெய்வங்களும் இருக்காங்கம்மா. சமையலறை ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். முகம் கால் கழுவிட்டு அலம்பிட்டாச்சும் நீங்கள் போகணும், இல்லை குளிச்சுட்டாச்சும் போகணும். இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று போகணும். பல்லு தேய்க்காம போய் அடுப்பு பற்ற வைக்கக்கூடாது. அக்னி தேவன்மா பெரிய சாபம் வந்து சேரும், நிறைய பிரச்சனை வந்து சேரும். அதனால முகம் கழுவிட்டு தலை வாரிட்டு ஒரு பொட்டு வச்சுட்டு போய் நீங்கள் அடுப்பு பற்ற வைங்க, சரிங்களாம்மா? அப்படி நீங்கள் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்பாக அடுப்பு தொட்டு கண்ணில் ஊற்றிக்கணுமா. ஏன்னா அடுப்பில் வந்து அன்னலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அந்த கோவிலுக்கு சமமானது அக்னி தேவன் இருக்காங்க. அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடிமா அந்த அடுப்பு மேலே 3 அரிசியை வைக்கணும். நம்முடைய சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த அரிசி 3 அரிசியை வச்சுட்டு அந்த அரிசி 3 அரிசி எடுத்து அடுப்பு மேலே வச்சுட்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி இந்த வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிக்கணுமா. அந்த சமையல் அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த சமைச்ச சாப்பாடு ஒரு பருக்க கூட வீணாக போகவே போகாதுமா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்ற வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் அடுப்பை பற்ற வைக்கணுமா. அன்றாட சாதம் செய்யும்போது அரிசியிலிருந்து எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காகத்துக்கு போட்டுருங்கம்மா. அது நீங்கள் தானம் செய்த ஒரு பலன் கிடைக்கும், சரிங்களாம்மா? இந்த வார்த்தையை நீங்கள் தினந்தோறும் சொல்லிட்டே வரீங்கன்றப்போ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய பெரிய மாறுதல் நடக்குமா. முக்கியமாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப செழுமையாக இருக்கும். வீட்டில் சாப்பாட்டுக்கு பஞ்சமே வராது. ரொம்ப ஒரு வளமையான வாழ்க்கை வாழ்வீங்க. பெண்கள் எதுக்கு பெண்கள் மட்டும் செய்யணும் கிடையாது. நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேம்மா. ஒரு பொண்ணு தான் ஒரு வீட்டோட அச்சாணி, ஆணி வேர். அந்த பெண்ணு கொஞ்சம் நிலையா இல்லை சரியிறாங்க அப்படின்றப்ப அந்த குடும்பமே சரிஞ்சு போயிடுமா. அதனால நீங்கள் ரொம்ப தைரியமாக இருந்தீங்கன்னா அந்த குடும்பத்தை மேலே தூக்கி விட்டுறலாமா. எப்பயுமே உங்களால் முடிஞ்ச சின்ன தான தர்மங்கள் பண்ணுங்கம்மா. வீட்டில் நல்ல வார்த்தைகளை உச்சரிங்க. வீட்டில் தினமுமே விளக்கேற்றுங்க. வீடை வந்து வாரத்தில் 2 முறை தொடச்சி விடுங்க. வீட்டில் தூபம் போடுங்க.
வீட்டில் வந்து நல்ல சாமி படங்களை ஒழிக்க விடுங்க. வீட்டில் சந்தோஷமாக நல்லா வாய் விட்டு சிரிச்சு கலகலகலன்னு இருங்க. சாப்பாட்டுக்கே பஞ்சமாக இருக்குது, வறுமை இருக்குன்னா கூட உங்கள் வீட்டில் சந்தோஷம் நிறைய இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்கம்மா, வீட்டில் எல்லா தெய்வங்களும் உள்ளே வந்துடுவாங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு பொறாமை பிரச்சனை இது மாதிரி நடந்துகிட்டே இருந்ததுன்னா வர சாமி கூட வாசலோடு ஓடி போயிடுவாங்கம்மா. அதனால் சின்ன சின்ன இப்போ நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்மா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.